சுத்தி இருக்கிற இடத்துல என்னென்னலாம் பார்த்தீங்களோ ஒரு மூணு விஷயத்த உங்க மனசுக்குள்ளார கொண்டு வாங்க. ரிலாக்ஸா உட்காருங்க, கண்ணாபின்னான்னு உட்காராதீங்க. இங்க வந்ததுலேருந்து மூணு விஷயம் என்ன பார்த்தீங்களோ அதை மனசுக்குள்ளார கொண்டு வாங்க. என்ன வேணாலும் இருக்கலாம். சேர், அது என்ன கலர் சேர், அதை உணரணும். ஓகே, முடிச்சாச்சு. கண்ணை மூடுறபடியே இருங்க. அதுக்கப்புறம் மூன்று விஷயங்கள், உணர்ந்த விஷயங்களை அப்படியே கவனத்துக்கு கொண்டு வாங்க. மூன்று விஷயங்கள், உணர்ந்த விஷயங்களை கொண்டு வர சொன்னேன். குட். மூன்று விஷயங்கள், செய்த விஷயத்தை கொண்டு வாங்க மனசுக்குள்ள. கண்ணை திறக்கலாமா? Gently open your eyes with a big, big smile. இது எதுக்காக பண்ணோம் அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்காக பண்ணோம். ஒன்று, நம்மளை சுற்றி என்ன நடந்தது அப்படின்ற அவேர்னஸ்க்காக பண்ணோம். நடக்குது, நடந்தது ரெண்டுத்துமே அவேர்னஸ் இருக்கணும். அவேர்னஸ்னால் விழிப்புணர்ச்சி. அடுத்தது ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் ஆயிடும். ஒரு பலூன் இந்த சைடில் எங்கேயாவது பறந்ததுன்னா உடனே அங்கே தான் கவனம் போகுது. இல்லை வேற எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுதான் நம்ம கவனத்துக்கு போகுது. Yes or no? Yes. அப்போ ஒரு குறிக்கோளை நோக்கி போகிறப்போ ரெண்டு விஷயம், ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவை, ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவை இல்லை. அந்த ஒரு விஷயம் என்னன்னா விழிப்புணர்வுன்றது நம்மளுக்கு தேவை, which is called as awareness. என்ன தேவையில்லை? டிஸ்ட்ராக்ஷன் தேவையில்லை. ஆனால் எல்லாருக்குமே உண்டு. Not only for you, even பெரியவங்க எங்களுக்கு கூட அந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். நம்ம ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு வேலை பண்ணிகிட்டே இருப்போம், ஒரு ஃபோன் கால் வரும், we will get distracted. Okay, it might be a happy news or a sad news, but we will get distracted, right or not? Yes. ஒரு எறும்பு கடிக்கும் உங்கள் காலில், ஒரு கொசு கடிக்கும், அப்போ உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் நடக்குது. Yes or no? Yes. So இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு குறிக்கோளை நோக்கி போகிறப்ப என்ன தடைகள் வருது? ஒரு குரூப்லேருந்து ஒரே ஒருத்தவங்க மட்டும் சொல்லுங்க. What are the hindrances that you have it in everyday life? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். ஒரு ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதில் எந்த விஷயம் உங்களை தடை செய்யுது? தன்னம்பிக்கை இல்லை, ஹெல்த் இல்லை, இல்லை எனக்கு செய்யணும்னு ஆசையாக இருக்குது, என்னை ஒதுக்கி வச்சிடுறாங்க. என்ன விஷயம் உங்களை தடை செய்யுது? ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சாதான் முன்னோக்கி போக முடியும். Anyone from this group? சொல்லு.
Pardon?
நான் ஏதாவது ஒன்றுல முயற்சி செய்யும் போது உன்னால் முடியாதுன்னு சொல்கிறது தான்.
Okay, very good Kavin Nilavu. Sit down. Okay, உனக்கான சொல்யூஷன். நான் ஃபர்ஸ்ட் பார்ட் ஒரு ரவுண்ட் என்ன போக போகுதுன்னா, தடைகளும் தடைகளை வெல்லுதல் எப்படின்னு. அதுக்கப்புறம் தான் கனவுகளை எப்படி பிளான் பண்ண போறோம்னு நான் கொண்டு போக போறேன். Unless and until you know how to break your hindrances, I mean,
தடையை உடைக்க.
எப்ப நம்மளுக்கு தடைகளை உடைக்க தெரியலையோ அப்ப அந்த தடைகள் மரம் மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம தடைகளை உடைக்க கத்துக்கணும். உன்னை பொறுத்த வரைக்கும் கவின் நிலவு, நீ என்ன சொல்லியிருக்கேன்னா, என்னை சுத்தி இருக்கிறவங்க என்னால முடியாதுன்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டு ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீ கத்துக்க போறது என்னன்னா, என்னால முடியும். வாழ்க்கையினோட மொழி இது எல்லாருக்கும் பொதுவான மொழி, சின்னவங்க பெரியவங்க இல்லாம எல்லாருக்கும் பொதுவான வாழ்க்கையோட மொழி என்ன தெரியுமா? என்னால் முடியும். இந்த ஸ்லோகனை மைண்ட்ல எடுத்துக்கோ. ஒன், வாழ்க்கையினுடைய மொழி என்ன? ஓகே, ஒரு காப்லர் இருக்காரு, அதாவது ஷூ மேக்கர், செப்பல் தப்பாங்க தெரியுமா, அவங்க இருக்காங்க. எந்த தைரியத்துல மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் அவங்க போய் உட்கார்றாங்க. அவங்க கிடைக்க போறது ஒரு செப்பல் தச்சா எவ்வளவு கொடுக்க போறாங்க? 5 ருபீஸ். அதை வச்சு அவங்க காலங்கள் ஓட்ட முடியுமா? கிடையாது. ஆனா அவங்க டெய்லியுமே ஒரு எதிர்பார்ப்போட தான் வராங்க. கரெக்டா இல்ல? அப்ப நம்ம முயற்சி செய்துட்டே இருக்கணும். ஓகே, நம்பர் 1. எப்படி மேம் என்னால முடியும்ன்றது எப்படி மேம் நான் காமிக்கணும்? நீங்க சொல்லியிருக்கீங்க என்னால முடியும்னு, எப்படி காமிக்க முடியும்? Plan yourself, one. Secondly, your actions will revelate. நீ சொல்லிதான் செய்யணும்னு அவசியமே கிடையாது. அவங்க கிட்ட நீ மோதி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அது தப்பான முறை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காலத்துல ஒருத்தவங்க உங்ககிட்ட கம்பேரிசன் பண்ணாலோ, ரிலேஷன்ஷிப்ல வந்து அவங்களால முடியாதுன்னு சொன்னாலோ, என்னால முடியும் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அது தவறு. அது எதிர்த்து பேசுறதுக்கு உந்துதலா இருக்குது. அந்த எண்ணம் தவறானது. அப்ப எது கரெக்டானது? நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்துக்கிட்டே போகணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம பீஸ் ஆஃப் மைண்ட் யாராலையுமே அசைக்க முடியாது. ஓகே, என்னால் முடியுன்ற வார்த்தையை எடுத்துக்கணும், முயற்சி செய்யணும். அந்த வெற்றி அடைகிற பாத்தியா, அந்த மைல் ஸ்டோன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்குமே நீ சொல்லாமே புரிஞ்சிடும் உன்னோட கேப்பபிலிட்டி. சோர்வே அடையக்கூடாது. மேம் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண வரல, செகண்ட் டைம் ட்ரை பண்ண எனக்கு முடியல, தேர்ட் டைம் ட்ரை பண்ண முடியும். அதனால தான் அந்த ஸ்லோகனை மைண்டில் ஏற்றிக்கோங்க. வாழ்க்கையினுடைய மொழி என்னது? That's all, children. Language of life is I. Okay, one. Second, வேற ஏதாவது hindrances இருக்கா சொல்லுங்க. Health issues. I mean, என்ன ஹெல்த் இஷ்யூ? ஓகே, நான் அதுக்கு நிச்சயமா நீ சொல்ல தான் போறேன். I definitely do. ஏன்னா as a children you need to know that I Good. Next. Kavya, what is the hindrance which is stopping you from reaching your goal? Hasini, give me one thing. Yes.
இப்போ நம்ம எங்கேயாவது பேச மேடையில் ஏறணும்னா அங்கே நிறையா கூட்டம், மக்கள் கூட்டம் இருந்ததுன்னா அதை பார்த்து தயங்கிடுவோம்.
Very good. தயக்கம். Sit down. தயக்கம். இன்னொன்னு பயம். நெக்ஸ்ட். பதட்டம். Very good. Next.
ரெண்டு விஷயம் இருக்குது, ரெண்டுமே நல்லதா தெரியுது. ஆனா ரெண்டுத்துல எதை சூஸ் பண்றதுன்னு தெரியல.
Prioritization. Lack of prioritization. Thank you. Very nice. I will bring that point definitely. Yes. Weakness of what? அதுதான் கண்ணா, weakness is பலவீனம். What is that weakness? Huh? Shy. Thank you, shy. Stand shy. Next. Yes. Shy, fear, hesitation, lack of prioritization, health. Anything else? Good. Situational handling. Very good. Improper method of approach. Good. Okay. வேற இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. எல்லாருமே டெய்லி ஆக்டிவா இருக்கீங்களா ஃபுல் டே? ஆ, தைரியம். நீ தைரியம்ன்றது பாசிட்டிவ் வேர்டு. சோர்வு. எக்ஸாக்ட்லி, எஸ். சோர்வு, lack of energy, lack of interest, ஆர்வமின்மை, கரெக்ட்? லேசினஸ். இன்னைக்கு பண்ண வேண்டியதை இன்னைக்கு பண்ண மாட்டோம். ஆனா என்ன பண்ணுவோம்? போஸ்ட்போன் பண்ணுவோம். That is called as procrastination சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது மிஸ் நாளைக்கு கொண்டு வந்து அசைன்மெண்ட் கொடுக்குறேன் மிஸ், இன்னைக்கு எனக்கு இந்த வேலை இருந்தது, நான் மறந்துட்டேன் மிஸ், இந்த வேலை இருந்தது, தள்ளி தள்ளி போடுறது. ஒரு வேலையை எடுத்தா அப்ப முடிக்காம என்ன பண்றது? தள்ளி தள்ளி போடுறது. இப்ப இது எல்லாத்தையும் கரெக்டா பண்ணீங்கன்னா தான் எந்த கனவா இருந்தாலும் சரி, ஓகே, அதை அடைய முடியும். சடனா யாருக்கு தெரியும், உங்கள ஒரு 4 பேர் ஒரு பெரிய போஸ்டிங்ல போய் உட்கார போறீங்க. அப்போ உங்களை நம்பி ஒருத்தவங்க வரணும் அப்படின்னா எதை நம்பி வருவாங்க? Main importantly character building. Your character building அப்படின்றதுக்கு உந்துதல் தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம். சொன்னா அவங்க செய்வாங்க. She said it, she will do it. Wait பண்ணுங்க, இன்னும் 1 மினிட் இருக்கு அப்படின்னு அவங்கள நிக்க வைக்கிறது கூட அந்த தைரியம் உங்களை பார்த்து வரணும்னா you have to manage your time properly. அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஷீட்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, எவ்வளோ நேரத்தை நீங்க பங்கு போடுறீங்க பள்ளிக்கு, I mean how do I say, How many hours you are spending for your school and how many hours you are spending for your activities அப்படின்றது ஒரு கொஷின் கேட்டிருக்காங்களா? Are you spending time for yourself? Children, can you understand my English? Okay, I'll try to mingle both the language, but I hope you can understand, right? So time management is must for everything. Time management is definitely not clock management.